அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் எஸ்எம் அகாடமி டிஎன். நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, T N U S R B S I application correction window open ஆயிருக்கு. அப்ளிகேஷனில் தப்பு பண்ணவங்க உடனே போயிட்டு கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. அது என்னெல்லாம் கரெக்ஷன் பண்ணலாம், எப்படி கரெக்ஷன் பண்ணலாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு TNUSRB வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் மேலே பாருங்கள், சைன்இன்ங்கிற ஆப்ஷன் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. மேலே இருக்குது பாருங்கள், இந்த இதுதான். இதில் கிளிக் பண்ண உடனே அடுத்து உங்களுக்கு எந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும்னா, இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்கள் யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு மறந்துட்டுங்கிறவங்க ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மெயில் ஐடிக்கு அல்லது உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அதை வச்சு நீங்கள் புது பாஸ்வேர்டு வந்து ஜென்ரேட் பண்ணிக்கலாம். இப்போ யூசர் ஐடி தெரியாதவங்களுக்கு உங்களுக்கு மெசேஜிலே இருக்கும். டிஎன்யூஎஸ்ஆர்பிலேருந்து உங்களுக்கு ஒரு ஓடிபி மெசேஜ் வந்திருக்கும். அந்த மெசேஜிலே TNUSRB ஐடி இருக்கும். அல்லது உங்களோட அப்ளிகேஷனில் பார்த்துக்கோங்க. அடுத்து இதை சைன்இன் பண்ண உடனே உங்களுக்கு அடுத்து எப்படி வரும்னா, இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் மேலே இந்த ரெட் கலரில் செட் பண்ணியிருக்கல, இந்த இடத்துல வந்து உங்களோட யூசர் ஐடி இருக்கும். கீழே அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் ஃபஸ்ட்டு சென்ட் ஆகிடுச்சான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இல்லை ஃபஸ்ட்டு பேமெண்ட் சென்ட் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து எடிட் பண்ண முடியும், அல்லது எடிட் பண்ண முடியாது. அடுத்து அப்ளிகேஷன் ஒரு டைம் பார்த்துக்கோங்க. அப்ளிகேஷனில் என்னென்னலாம் தப்பு பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அல்லது எடிட் பண்ணுற இடத்துல போய்ட்டு நீங்கள் தேடிட்டு இருக்க முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு உங்களோட அப்ளிகேஷன் பார்த்து வச்சுட்டு என்னெல்லாம் நம்ம வந்து எடிட் பண்ணணுமோ அதெல்லாம் ஒரு பேப்பரில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுட்டு அடுத்து நீங்கள் இந்த ரீஎடிட்டுங்கிற அப்ளிகேஷன் இந்த இடத்துல வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே அடுத்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா, அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ எப்போ ஓப்பன் ஆயிருக்குன்னா பதினொன்று நைட்டு பதினொன்றாம் தேதி நைட்டு பன்னெண்டு ஒன்றுக்கு ஓப்பன் ஆயிருக்கு. அடுத்து எப்போ முடியும்னா பதினஞ்சாம் தேதி நைட்டு பன்னெண்டு மணிக்கு முன்னாடி முடிஞ்சிடும். அதனால் உடனே அப்ளிகேஷன் வந்து எடிட் பண்ணிக்குவாங்க, சீக்கிரமாக எடிட் பண்ணிக்குவாங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஃபீஸ் பே பண்ணவங்க மட்டும்தான் இந்த அப்ளிகேஷன் வந்து எடிட் பண்ண முடியும். ஃபீஸ் பே பண்ணாட்டி கண்டிப்பாக எடிட் பண்ண முடியாது. உங்களோட அப்ளிகேஷனும் அங்கே சப்மிட் ஆகிருக்காது. அடுத்து பாருங்கள், ஒவ்வொரு டைம் பண்ணும்போதும் ஒவ்வொரு டைமும் நீங்கள் வந்து எடிட் பண்ணும்போதும் சேவ்ங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி அடுத்தடுத்த பேஜுக்கு போங்க. அதாவது ஒரு பேஜில் இருக்கும்போது ஒரு தப்பு பண்ணிட்டீங்கன்னா அந்த தப்புல வந்து கரெக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து உங்களுக்கு வந்து சேவ்ங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு தான் அடுத்ததுக்கு நீங்கள் போகணும். அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு சேவ் ஆகும், அல்லது அந்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு பேஜில் வந்து ஏதாட்டும் ஒன்று நீங்கள் எடிட் பண்ணியிருப்பீங்க. அதை எடிட் பண்ணிவிட்டு நீங்கள் சேவ் பண்ணாமல் அப்படியே வேறு எதுக்கு போயிட்டீங்க அல்லது நீங்கள் வெளியில் வந்துட்டீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இது சேவ் ஆகாது. நீங்கள் பழசு என்ன பண்ணி என்ன மிஸ்டேக் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதே மிஸ்டேக் தான் திரும்ப இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
அடுத்து என்னென்னு பாருங்கள், ஒரு டைம் தான் சேஞ்ச் பண்ண முடியும். இப்போ ஒரு அப்ளிகேஷனில் வந்து ஒரு டைம் நீங்கள் எல்லாமே சேவ் பண்ணி முடிச்சிட்டேன்னு சொல்லி அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து சேஞ்ச் பண்ண முடியாது. அதுக்காண்டி தான் சொல்கிறேன், நீங்கள் ஒவ்வொரு டைமும் இப்போ தேடி தேடி பார்த்துட்டு இருக்கக்கூடாது. ஃபஸ்ட் என்னென்ன மிஸ்டேக்லாம் இருக்குன்னு சொல்லி பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு ஒரே டைமில் எல்லா அப்ளிகேஷனையும் கரெக்ஷன் பண்ணி மொத்தமாக சப்மிட் கொடுத்துருங்க. இப்போ ஒவ்வொரு டைமாக அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி சப்மிட் கொடுத்து அப்படி பண்ணாதீங்க, அப்படி பண்ண முடியாது. ஏன்னா இப்போ நம்ம அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது என்ன பண்ணியிருப்போம்னா எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கடைசியில் சப்மிட் கொடுத்துருப்போம். சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு வந்து அப்ளிகேஷன் பிரிண்ட் வந்துடும். அதுக்கப்புறம் பேமெண்ட்டு ரெசிப்ட் எல்லாமே வந்துடும். அதே மாதிரி தான் இதுலேயும் எல்லாமே கரெக்ஷன் பண்ணதுக்கப்புறம் ஓவராலாக சப்மிட் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்போ கிளிக் பண்ணால் போதும். அது வரைக்கும் நீங்கள் எல்லா கரெக்ஷனையும் பண்ணிவிட்டு கரெக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் கொடுத்தா போதும். இப்போ ஒரு பேஜில் நீங்கள் ஒன்று டேட் ஆஃப் பர்த் மாற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். டேட் ஆஃப் பர்த் மாற்றும் போது அந்த பேஜில் வேறு ஏதாட்டும் சேஞ்ச் ஆகிருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அல்லது ஒரு சிலருக்கு வந்து தெரியாமல் வந்து மாறிடுது, அதனால் அதையும் பார்த்துக்கோங்க. அல்லது சர்டிஃபிகேட் நம்பர், இப்போ டென்த் சர்டிஃபிகேட் நம்பரில் வந்து ஒரு நம்பர் மாற்றி பண்ணியிருக்கீங்க, மாற்றி பண்ணிவிட்டு அடுத்து டுவெல்த்து சர்டிஃபிகேட் நம்பரே ஒரு டைம் பார்த்துக்கோங்க. ஏன்னா அதில் ஒரு வேளை சேஞ்சஸ் ஆகியிருந்தேன்னா அதையும் பார்த்துக்கலாம். அதனால் ஃபஸ்ட்டு பேஜிலேருந்து அப்படி ஒவ்வொன்றாவே கரெக்ஷன் பண்ணிகிட்டே போங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க பார்க்கலாம். என்னென்னலாம் இதில் வந்து கரெக்ஷன் பண்ண முடியாதுங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதாவது இதில் எதெல்லாம் கரெக்ஷன் பண்ண முடியாதுங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து நேமு, கேண்டிடேட்டோட நேம் வந்து மாற்ற முடியாது. அடுத்து நீங்கள் கொடுத்த மெயில் ஐடி மாற்ற முடியாது. அடுத்து மொபைல் நம்பரை மாற்ற முடியாது. அடுத்து நீங்கள் வந்து எக்ஸாம் சென்டர் கொடுத்துருப்பீங்களா, அந்த எக்ஸாம் சென்டரை மாற்ற முடியாது. அதாவது சென்னை, திருச்சி, மதுரை இந்த மாதிரி எக்ஸாம் சென்டர் ஒன்று கொடுத்துருப்பீங்க, அந்த எக்ஸாம் சென்டரை மாற்ற முடியாது. அதுக்கப்புறம் முக்கியமானது, இப்போ டிபார்ட்மெண்ட் கோட்டா, ஓப்பன் கோட்டான்னு சொல்லி ரெண்டு கோட்டா இருப்பீங்க. அதில் வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாலேருந்து ஓப்பன் கோட்டாவுக்கு மாற முடியாது, ஓப்பன் கோட்டாலேருந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு மாற முடியாது. இந்த இதை மட்டும்தான் மாற்ற முடியாது. மீதி நீங்கள் அப்ளிகேஷனில் என்னென்ன தப்பு பண்ணியிருக்கீங்க எல்லாமே பண்ணலாம். இதுக்கு முன்னாடி கூட நீங்கள் கேட்டிருப்பீங்க, நம்ம கமெண்ட் செக்ஷனில் எல்லாருமே கேட்டிருப்பீங்க, நான் அந்த தப்பு பண்ணிட்டேன், அந்த தப்பு பண்ணிட்டேன், எடிட் பண்ணலாமா எல்லாமே கேட்டிருக்கீங்க. நீங்கள் இது வரைக்கும் கேட்ட எல்லாமே எடிட் பண்ணுற ஆப்ஷன் தான் அவங்க கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் இந்த ஆப்ஷனை யாருமே கேட்டதே இல்லை. அதாவது இப்போ இப்போ கிளிக் பண்ணியிருக்கோமே, இந்த இதை பற்றி யாருமே இது வரைக்கும் மிஸ்டேக் வந்துருச்சுன்னு சொல்லி யாருமே கேட்கவே இல்லை. அதனால் இந்த தப்பு யாருமே பண்ணலை. நீங்கள் அப்போ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்ட எல்லா எல்லா எடிட்டுமே பண்ணலாம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் என்னென்ன டவுட் கேட்டிங்களோ எல்லாமே எடிட் பண்ணலாம். அதனால் எடிட் பண்ணுறவங்க உடனே எடிட் பண்ணுங்கள். இப்படி வந்ததுக்கப்புறம் கீழே இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே அடுத்து இந்த க்ரீன் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அடுத்த பேஜுக்கு போவோம்.
அடுத்த பேஜ் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பதினோரு பேஜ் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. இந்த பதினோரு பேஜில் உங்களுக்கு எது எதெல்லாம் மிஸ்டேக் இருக்கோ அதெல்லாம் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுட்டு அடுத்தடுத்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அப்படியே உங்களுக்கு ஏதாட்டும் டவுட்டு இருக்குன்னு இருந்ததுன்னா மேலே அந்த நம்பரில் கால் பண்ணி கேட்டுக்கோங்க, ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. இன்றைக்கி வந்து சண்டே, இன்றைக்கி அதை நான் இன்றைக்கி வந்து ஆஃபீஸ் இருக்காது. நீங்கள் மண்டேலேருந்து கால் பண்ணி கேட்கலாம். அது டைம் கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க. காலைல பத்து மணிலேருந்து சாயங்காலம் வந்து ஒரு அஞ்சு நாற்பத்தஞ்சு வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த டைமுக்குள்ளே உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாட்டும் டவுட் இருந்ததுன்னா மட்டும் அப்படி கேட்டுக்கோங்க, கால் பண்ணி கேட்டுக்கோங்க. நாள் அதிகமாக இருக்குன்னு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. கொஞ்சம் நல்லா தேடி பார்த்து ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்துனாலும் பார்த்துனாலும் என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோமோ அதெல்லாம் தேடி தேடி கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. ஒரு டைம் மட்டும் தான் எடிட் பண்ண முடியும். அதனால் எல்லாருமே நல்லா கவனமாக இருந்து பார்த்து எடிட் பண்ணிக்கோங்க.